மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் இனிய வணக்கம். குறள் வழி இறைமொழி என்ற இந்த தொகுப்பிலே குறள் வழியாக இறைமொழியை அறிவதற்கு முயல்கிறோம். திருக்குறளுக்கும் திருவிவிலியத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. எனவேதான் ஒரு கத்தோலிக்க திருஅவையை சார்ந்த உறுப்பினர் தமிழராக இருக்கின்ற பொழுது இந்த இரண்டையுமே இணைத்து படிக்கின்ற அந்த நேரத்தில் இரண்டின் வழியாக இறையாட்சி விழுமியங்களை மிகச்சிறப்பாக கற்றறிய முடிகிறது. அதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அறிவதற்கு நாம் முயலலாம். இந்த தொடரில் ஒரு நாள் ஒரு குறள் படித்துவிட்டு அந்த குறளுக்கு இணையான இறைமொழிகளை பார்த்து இன்றைய நாளுக்குரிய செய்தியாக நாம் என்ன பார்க்கலாம் என்பதை ஆய்வோம். இன்று இந்த முதல் நாளிலே திருக்குறளின் முதல் அதிகாரம் இறை வணக்கம், அதிலிருந்து முதல் குறளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எழுத்துகளுக்கெல்லாம் அகரமே முதல். அதை போன்று படைக்கப்பட்டிருக்கிற இந்த உலகுக்கெல்லாம் முதலாக இருப்பவர் இறைவன், கடவுள். இந்த முதல் என்கிற அந்த சொல் திருவிவிலியத்தில் பல இடங்களிலே பரவலாக காண கிடக்கின்றன. அந்த சொற்களை இந்த வகையிலே திருவழிபாடு நூலிலே நாம் பார்க்கிறோம். முதலும் முடிவும் நானே, அகரமும் நகரமும் நானே என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற அந்த செய்திகளை நாம் படித்திருக்கிறோம். பாஸ்கா திருவழிப்பு நிகழ்ச்சியிலே பாஸ்கா மெழுகுதிரியில் வரையப்படுகிற எழுத்துகள், எண்கள், அவற்றுள் ஒன்று அகரம் நகரம். அகரமும் நகரமும் நானே என்பதாக நாம் பார்க்கிறோம். இறைவன் தொடக்கமும் முடிவும் இல்லாதவர். அதை இறைவனுடைய இயல்புகள் தொடர்பாக ஆறு லட்சண மந்திரம் என்று சொல்கிறோமே, அதில் பார்க்கிறோம். இரண்டாம் கருத்தாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. தாமாக இருக்கிறார், தொடக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். தொடக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிற அவர் இருக்கிற எல்லாவற்றிற்கும் முன்னதாகவே அவர் இருக்கிறார் என்பதாகவும் நாம் புரிந்து கொள்கிறோம். உலகமெல்லாம் முடிந்தாலும் அவர் முடியப் போவதில்லை என்றும் நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த முதல் என்கிற அந்த சொல்லிலே மூன்று அருமையான பொருள்கள் இருக்கின்றன. ஒன்று, வரிசைப்படி அது முதல், ஒன்று இரண்டு மூன்று என்றெல்லாம் இருக்கிறதே, அதிலே முதலாவதாக இடம்பெறுவது அந்த முதல் ஒன்று என்பதாக நாம் பார்க்கிறோம்.
இரண்டு, சிறப்பின்படி அது முதலாக இருக்கிறது. அதாவது முதன்மை, அதுதான் முதன்மை, வேறு எதுவும் அல்ல. ஆக இந்த முதன்மைத்தன்மையை இந்த முதல் என்கிற சொல்லுக்குள்ளும் நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக, அந்த முதல் என்பது ஒரு வணிகம் ஒருவர் செய்கிறார் என்றால் அந்த வணிகத்துக்கு முதல் தேவை. அதன் பெயர் என்ன? மூலதனம், முதலீடு. ஒரு தொழிற்சாலை நடக்க வேண்டும் என்றாலும் அதற்கு முதல் தேவைப்படுகிறது. அந்த வகையில் அந்த முதல் என்பதுதான் அடித்தளம், அதான் அடிப்படை. அது இன்றி அதன் பிறகு வேறு எதுவும் இல்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். இந்த வகையில் முதல் என்பது வரிசைப்படி, சிறப்பின்படி, அடிப்படையின்படி அது முதலாக இருக்கிறது என்று நாம் சிந்திக்கின்றோம். எனவே இந்த இறைவன் இந்த மூன்றின் அடிப்படையிலும் முதன்மையாக இருக்கிறார். அந்த முதன்மையான இறைவனை நாம் முதன்மையாக ஏற்க வேண்டும். அதற்குத்தான் அந்த கட்டளைகளை எல்லாம் தொகுத்து சொல்கின்ற பொழுது இந்த இறைவனை முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் இறைவனை முதன்மையாக ஏற்று மகிழ்வோம், வாழ்வோம். அந்த குறளை நாம் ஒரு நேரம் சொல்வதற்கு முயல்வோம். சொல்ல சொல்ல சொல்லலாம் தானே? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எனவே அன்பு நேயர்களே, இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை இதே நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். இறைவனை முதன்மையாக ஏற்று வாழ்வோம். நன்றி, வணக்கம்.